அனைவருக்கும் வணக்கம். இங்கிலாந்தில் நடக்கிறது இப்போ ஆர்ப்பாட்டம் இல்லை, கலவரம். அதாவது கலவரம் நடந்து கொண்டிருக்கின்றே சொல்லலாம். ஆம், அதாவது இன்றைக்கு சொல்ல போகிற விடயத்தை நினச்சி எனக்கு தெரியும், ஒரு சில இங்கிலாந்து கொடி பிடிக்கும் என்கின்ற ஈழத்தமிழர்கள் பெரிய அளவில் என்ன குறைக்கலாம், என்ன இங்கே இருந்துட்டு இப்படி கதைக்கிறேன்னு. அதாவது கொடுமையில கண்டா பொங்கி எழுற மாதிரி கொடுமையில கண்டா இதே ஒன்று நாங்கள் கதைக்க வேணும். நாங்கள் உண்மையாக நான் இங்கே வாழ்கிற நாடு தான், இந்த நான் இங்கே நான் இந்த வாழ்க்கை இந்த நாடு இதுதான் என்று நான் ஒத்துக்கொள்கிறேன். அதில் ஒரு மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இவர்கள் செய்கிற கொடூரங்களை பார்த்தீங்களா இருந்தால் அப்படி கதைக்க எனக்கு தோண்டியது. ஏனென்றா இவர்கள் ஒரு வளர்ந்த நாடா, இவர்கள் ஒரு வல்லரசு நாடா, இல்லாட்டி இவர்கள் யார் என்று பார்த்தால் இவர்கள் எல்லாம் வச்சுக்கொண்டு இருக்கிற ஒரு நாட்டில் இப்படி ஒரு மக்கள் கேவலமான செயல்களை செய்யக்கூடிய மக்கள் தான் இந்த இங்கிலாந்து நாட்டு மக்கள்கள். ஒரு ஃபுட்பாலில் போய் பார்த்தீங்கன்னா தோற்று போனால் அவர்கள் வெளியில் வர அடித்து கலைப்பார்கள். ஏன் அப்படி பல விடயங்கள் பல முந்தைய ஒரு காலத்தில் இந்தியாவில் நடந்த, அதாவது அந்த காலத்தில் இங்கிலாந்து இந்தியாவை ஆளுகளை இந்தியாவில் என்னென்ன கொடுமைப்படுத்தினார்கள் இலங்கையில் இந்தியாவில எல்லாம், அதெல்லாம் இப்போ வீடியோக்களை பார்க்கும் பொழுது வேதனையாக இருக்கும். ஆனால் இவர்களெல்லாம் மனித உரிமையை பற்றி நன்றாக கதைப்பார்கள், அழகாக கதைப்பார்கள். அப்படி கொத்த இந்த கேவலமான இங்கிலாந்து வெள்ளத்தோர்கள் மக்கள் அவர்கள் இப்போ செய்கிற கேவலத்தை நிற்க அவமானமாக இருக்குது. இந்தியாவே சொல்லிட்டுது இனிமேலும் இங்கே ஒருவரும் போக வேண்டாம், இந்த பிரச்சனை முடியும் மட்டும், அதாவது இந்தியா பாஸ்போர்ட் வச்சிருக்கிற ஒருவரும் போக வேண்டாம் என்று இந்தியா சொல்லியிருக்கின்றா. யோசிச்சு பாருங்க, இந்தியாவே ஒரு இங்கே தான் அட்டவாசி பேர் இங்கே குப்பை விட்டுறார்கள், அதாவது வாழ்கிறார்கள் இந்தியாவிலிருந்து ஸ்டூடெண்ட்டை வேலைக்கு அது இது ஹிந்திக்காரன் எல்லாம் இங்கே தான் கூட இருக்கிறாங்க. அப்போ அவங்களையே போக வேண்டாம்னு இந்தியா நாடு சொல்லியிருக்காங்க. இந்த நாட்டில் இவ்வளவு இவ்வளவு விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது உங்களுக்கு அப்படியே தெரியுது. ஸோ இது வந்து இன்னும் எவ்வளோ தூரம் பெருசாகும்னு தெரியல. ஆனால் எங்களுக்கு நாங்கள் இருக்க ஏரியாவுக்கு இன்னும் இதுவரையும் பாதுகாப்பாக இருக்குது. அப்படியே நடந்தால் நிச்சயமாக நான் வீடியோ லைஃப்பில் போடுவேன். அப்படி ஒன்றும் நடக்கக்கூடாதுன்னு கடவுளை நான் வேண்டிக் கொள்கிறேன். ஏன்னா இங்கே மட்டுமல்ல, ஒரு இங்கிலாந்தில் ஒரு இடம் நடக்கக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த முரடர்கள் செய்கிற வேலைகளை பார்க்கும் பொழுது பெரிய பரிதாபமாக இருக்குது. அதாவது இவ்வளவு ஒரு வளர்ந்த நாட்டில் இருந்து கொண்டு மொக்குத்தனமாக ரோட்டில், அதாவது ரொலி பெரிய ரொலி கொண்ட ரோட்டில் வச்சு ஓட்டை போட்டு அந்த காற்றை போ பண்ணி அதுலேயே ரோட்டை பிளாக் பண்ணி போலீஸின் காரை எரித்து மக்களை அடித்து இல்லாட்டி ஆர்ப்பாட்டம் செய்கிற என்ன வழியில் இவர்கள் செய்கிறாங்கன்னு தான் விளங்கல. அதாவது இப்போ இவர்களின் மூச்சு வெளிநாட்டுக்காரர் எல்லாரும் வெளியில் போச்சு, அதாவது வெளியில் போகணும் இவர்களோட கொள்கை அதுதான் இப்போ இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கிட்ட கொள்கை. ஸோ இதுலேருந்து நாங்கள் தமிழர்களை இன்னும் மட்டும் யோசிக்கணும் என்றால், அதாவது எங்களுக்குன்ற ஒரு நாடுண்டா இலங்கை தான் இல்லைன்னு இல்லை. ஆனால் அந்த அங்கேயும் எங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்போ எங்களுக்கு இங்கேயும் பிரச்சனை அங்கேயும் பிரச்சனைன்றது நாங்கள் திட்ட தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம். அதை மாதிரி தான் அதாவது இங்கே இவர்கள் செய்கிற செயல்களும் அப்படித்தான். இவர்கள் இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கிட்ட கையில் அம்பிட்டமோ சிக்கினமோ போச்சு என்ற மாதிரி தான் இப்போ நிலை போய்கொண்டிருக்குது. ஏனெண்டா இங்கிலாந்து நாட்டில் வந்து இந்த போலீஸ், அதாவது இவர்களை அடக்குவதற்கு என்ற போலீஸ் பற்றாக்குறையும் இருக்குது. ஸோ எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்குமான்றது நிச்சயமாக தெரியாது. ஸோ அதனால் தயவு செய்து தமிழர்கள் அமைதியாக வீட்டை இருங்க. இந்த சுருக்கி சொல்ல போனால் நாங்கள் ஒரு காலத்தில் சிங்கள காடையர்னு சொன்ன மாதிரி இந்த ஆங்கில காடையர்கிட்டேருந்து நாங்கள் தப்புறதுக்கு இதை விட எனக்கு வேறு வழி தெரியலை, வேறு வசனமும் தெரியலை. என்ன மன்னிச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா இவர்கள் செய்கிற காட்சியில் நீங்கள் ஒரு அரை மணித்தியான வீடியோ பார்த்தீங்கன்னா உடம்பு கொதிக்கும். அப்படி கொதிக்காட்டி நீங்கள் தனி சுயநலவாதியாக தான் இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.